ஓம் ஸ்ரீ ஹனுமபீம மத்வாந்தர்கத ஸ்ரீ ராமகிருஷ்ண வேதவியாசாத்மக ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவாய நமஹ. ஹரிஹி ஓம். ஹரே ஸ்ரீனிவாச. ஸ்ரீ குருராஜோ விஜயதே. அனைத்து சஜ்ஜனர்களுக்கும் தாசன் ஸ்ரீனிவாசனின் அநேக கோடி நமஸ்காரங்கள். அனைவரும் அறிய வேண்டிய மத்வ சித்தாந்தத்தின் 22வது பகுதி இது. நித்யா நித்ய தத்துவங்களில் பிரகிருதி தத்துவம் பற்றி கண்டு வருகிறோம். பிரகிருதியே சிருஷ்டிக்கு உபாதான காரணம் என்று கண்டோம். பிரகிருதியை உபாதான காரணமாக, அதாவது ரா மெட்டீரியலாக ஏற்பதால் பகவானின் புகழுக்கு எந்த களங்கமும் ஏற்படாது. மாறாக பகவானை உபாதான காரணமாக ஏற்றால்தான் பகவானுக்கே தோஷம் வந்துவிடும் என்று கண்டோம். இப்பகுதியில் மேலும் பிரகிருதி பற்றி சில குறிப்புகளை காண்போம். பிரகிருதி என்பது அனாதி, யாராலும் படைக்கப்பட்டது அல்ல, அதற்கு பிறப்பில்லை, என்றும் முழுவதுமாக அழிவதும் இல்லை. அப்படி இருக்க பிரகிருதி நித்திய தத்துவமாகத்தானே இருக்க வேண்டும். இதை ஆச்சாரியர் ஏன் நித்யா நித்திய தத்துவம் என்கிறார் எனும் கேள்வி எழலாம். எவற்றையெல்லாம் நித்யா நித்திய தத்துவங்களாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதை நித்யா நித்திய தத்துவங்களை பற்றி பேச ஆரம்பிக்கும் பொழுதே பகுதி 18 பார்த்திருந்தோம். ஒரு முறை மீண்டும் அவற்றை நினைவூட்டுகிறேன். மூன்று கருத்துகளின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை, ஒரு தத்துவத்தை நாம் நித்யா நித்திய தத்துவம் என்று நிர்ணயிக்கலாம். முதலாவது, ஒரு தத்துவத்திற்கு பிறப்பு இருக்கலாம், ஆனால் அழிவே இல்லாமல் இருக்கலாம். இரண்டாவது, ஒரு தத்துவத்தின் ஒரு சில பகுதிகளுக்கு பிறப்பு இறப்பு இருக்கலாம், ஒரு சில பகுதிகள் நிரந்தரமானதாக இருக்கலாம். மூன்றாவது, ஒரு தத்துவத்திற்கு பிறப்போ இறப்போ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த தத்துவம் மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கலாம். இப்படி இருப்பவற்றில் ஏதேனும் ஒன்றுடனாவது ஒத்துப்போனால் அதை நித்யா நித்திய தத்துவம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வகையில் பிரகிருதியின் பரிணாமமே சிருஷ்டி என்று சொன்னால் அதில் தவறில்லை. பிரகிருதி மாறுதலுக்கு உட்பட்டது. பிரகிருதியிலிருந்தே சத்துவம் ரஜஸ் தமஸ் என்ற குணத்ரயம் தோன்றுகின்றது. அதன் பிறகே மகத்தத்துவம், அகங்கார தத்துவம் போன்றவை படைக்கப்படுகின்றன. இவற்றை பற்றி மேலும் வரும் பகுதிகளில் நாம் பார்க்க போகிறோம். ஆகவே பிரகிருதியை நித்யா நித்திய தத்துவம் என்று கொண்டது சரியே.
மாத்வ சித்தாந்தத்தில் ஆரம்பத்தில் புருஷனான மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியும் மட்டுமே இருந்தனர். மற்ற ஜீவர்கள் இல்லாமல் இல்லை, அனைவரும் பகவானின் கர்ப்பத்தில் இருந்தனர் என்பது நமக்கு தெரியும். பின்னர் பிரகிருதியிலிருந்தே இறைவன் பிரபஞ்சத்தை சிருஷ்டித்தார். பகவான் விஷ்ணுவை புருஷன் என்று சொல்வதுண்டு. சஹஸ்ரசீர்ஷா புருஷஹ என்றுதானே புருஷ சூக்தமே தொடங்குகிறது. பகவத்கீதையில் கூட தான் ஷர அக்ஷர புருஷர்களை விட மேலானவன் ஆகையால் சாஸ்திரங்கள் தன்னை புருஷர்களில் உத்தமன், அதாவது புருஷோத்தமன் என்று வழங்குவதாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே கூறுகிறார். ஷர என்றால் தேகநாசம் உடைய ஜீவர்கள், பிரம்மா தொடங்கி அவருக்கு கீழ் உள்ள அனைத்து ஜீவர்களையும் அது குறிக்கும். அக்ஷர என்றால் தேகநாசம் அற்ற மகாலட்சுமியை குறிக்கும். அப்படி ஷர அக்ஷர இருவரை விடவும் தான் மேலானவன் என்பதால் தான் புருஷோத்தமன் என்று வழங்கப்படுவதாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே கூறுகிறார். சாங்கிய தத்துவமும் ஆரம்பத்தில் புருஷன் பிரகிருதி ஆகிய இரு தத்துவங்கள் மட்டுமே இருந்ததாகவும் பிரகிருதியின் பரிணாமமே சிருஷ்டி என்றும் கூறுகிறது. மேலும் மேற்கத்திய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சாங்கியத்தை டியூயலிசம் என்று அழைக்கின்றனர். மாத்வ சித்தாந்தத்தை Tatvavada என்று அழைக்காமல் அதற்கும் துவைத்தம் என்று ஒரு பெயரிட்டு அதையும் டியூயலிசம் ஆக்கிவிட்டனர். ஆகவே சாங்கிய சித்தாந்தமும் மத்வ சித்தாந்தமும் ஒன்றுதானா அல்லது வேறு வேறா என்று சிலருக்கு குழப்பம் இருக்கலாம். சாங்கியம் சொல்லும் புருஷன் மற்றும் பிரகிருதியும் மத்வ சித்தாந்தம் வேதாந்தம் சொல்லும் புருஷன் மற்றும் பிரகிருதியும் ஒன்றுதானா வெவ்வேறா என்ற கேள்வி எழலாம். ஆகவே சாங்கிய தத்துவப்படியும் பிரகிருதி மற்றும் புருஷன் என்பது என்னவென்று சற்று சுருக்கமாக கண்டுவிட்டால் குழப்பம் தீர்ந்துவிடும் என்று எண்ணுகிறேன். சாங்கியத்தை கபிலரே அளித்தார் என்று கூறுகின்றனர். ஆனால் கபில முனிவரோ சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரம் ஆவார். மேலும் பாகவதத்தில் வரும் கபில உபதேசமும் சாங்கிய சித்தாந்தமும் வெவ்வேறாக இருப்பதாலும் பாகவத கபில உபதேசம் வேதாந்தத்துடனும் மத்வ சித்தாந்தத்துடனும் ஒத்துப்போவதாலும் பாகவத கபிலர் வேறு, சாங்கிய சித்தாந்தம் அளித்த கபிலர் வேறு என்பது பெரியோர்களின் கருத்து.
சாங்கிய சித்தாந்தம் மிகவும் தொன்மையானது என்பதால் உண்மையான சாங்கிய ஏடுகள் நம்மிடம் இல்லை, அந்த சூத்திரங்கள் நம்மிடம் இல்லை. ஈஸ்வர கிருஷ்ணர் என்ற மகான் அளித்த சாங்கிய காரிகையை அதுவே நம்மிடம் உள்ள சாங்கிய நூல்களில் பழமையானது. ஆகவே சாங்கிய காரிகை புருஷன் பிரகிருதி பற்றி என்ன சொல்கிறது என்பதை மத்வ சித்தாந்தத்துடன் சற்று ஒப்பிட்டு பார்ப்போம். முதலில் சாங்கியத்தில் சொல்லப்படும் புருஷனின் லட்சணம் என்ன என்று பார்ப்போம். சாங்கிய காரிகையில் முதல் ஸ்லோகத்திலேயே புருஷர்களுக்கு மூவகை துக்கம் ஏற்படுவதால் அவற்றிலிருந்து நிரந்தரமாக விடுபெற ஜிக்ஞாசம், அதாவது ஆராய்ச்சி அவசியம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் புருஷ பகுத்துவம், அதாவது புருஷர்கள் பலர் உள்ளனர் என்று சாங்கியம் கூறுகிறது. ஆனால் வியாச வேதாந்தத்திலும் அதையொட்டி அளிக்கப்பட்டிருக்கும் மத்வ சித்தாந்தத்திலும் ஆதி புருஷன் ஒருவரே, அவரே ஸ்ரீமன் நாராயணன். அவர் இயற்கையாகவே துக்கம் இல்லாதவர், ஆனந்தமயமானவர் என்று கூறப்பட்டுள்ளது. ஆகவே சாங்கிய புருஷனின் லட்சணங்கள் வேறாக இருக்கிறது, வேதாந்தத்தில் சொல்லப்படும் புருஷனின் லட்சணம் வேறாக இருக்கிறது. மேலும் சாங்கிய காரிகை ஸ்லோகங்களில் இருந்து சாங்கிய புருஷனுக்கு பிறப்பு இறப்பு இருப்பதாக தெளிவாக தெரிகிறது. ஆனால் புருஷோத்தமனான மகாவிஷ்ணுவிற்கு பிறப்பு இறப்பு என்பதே இல்லை என்பது நம் அனைவருக்கும் தெரியும். சாங்கியத்தில் சொல்லப்படும் புருஷன் ஒரு சாதாரண ஜீவனாகத்தான் இருக்க முடியும். மத்வ சித்தாந்தத்தின் ஆதி புருஷன் பகவான் மகாவிஷ்ணு. மற்ற ஜீவர்களையும் நாம் புருஷன் என்று அழைத்தாலும் ஆதியில் அவர்களெல்லாம் இருந்தது புருஷோத்தமனின் கர்ப்பத்தில்தான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சாங்கிய தத்துவத்தில் பகவானுக்கோ ஈஸ்வரனுக்கோ இடமே இல்லை. பிற்காலத்தில் ஈஸ்வரனை ஏற்கும் ஒரு சாங்கிய தத்துவமும் அதன் ஒரு பிரிவாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த ஈஸ்வரனுக்கு எந்த மதிப்பும் இல்லை, செயல்பாடுகளும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாங்கியத்தில் பிரகிருதியின் பரிணாமமே சிருஷ்டி என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் பிரகிருதியே ஒரு ஸ்வதந்திர தத்துவமாக கொள்ளப்பட்டுள்ளது.
புருஷன் பிரகிருதியில் ஊடுருவி பிரகிருதியிலிருந்து சிருஷ்டிப்பதில்லை. ஆனால் மாத்வ சித்தாந்தத்திலோ விஷ்ணுவே ஸ்வதந்திரன், பிரகிருதி என்பது அஸ்வதந்திரம். பிரகிருதி அபிமானியான லக்ஷ்மியும் கூட அஸ்வதந்திரம்தான். விஷ்ணு ஊடுருவி இயக்குவதால் தான் அனைத்தும் இயங்குகின்றன. இது சம்பந்தமாக ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் என்ற ஈசாவாஸ்ய உபனிஷத் ஸ்லோகத்தை போன பகுதியிலேயே கண்டோம். மேலும் தைத்திரிய உபனிஷத் என்ன சொல்கிறது தெரியுமா? யதோ வா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரயந்த்யபிஷம் விஷந்தி தத் விஜிக்ஞாசஸ்வ தத் பிரம்மேதி என்று கூறுகிறது. யாரிடமிருந்து அனைத்தும் பிறக்கின்றனவோ, யாரால் அனைத்தும் காக்கப்படுகின்றனவோ, யாரால் அனைத்தும் அழிக்கப்படுகின்றனவோ அதுவே பிரம்மம், அதுவே ஆராயத்தக்கது என்று தைத்திரிய உபனிஷத் கூறுகிறது. ஆகவே பிரம்மமே அனைத்திற்கும் காரணம். அனைத்தும் பிறப்பதற்கும் சரி, காக்கப்படுவதற்கும் சரி, அழிக்கப்படுவதற்கும் சரி, அனைத்திற்கும் பிரம்மமே காரணமாகிறது. அந்த பிரம்மத்தையே நாம் ஆராய வேண்டும், அதுவே மோட்சம் அளிக்கும் என்று தைத்திரிய உபனிஷத் சொல்கிறது. ஆகவே பிரகிருதியால் தானாக பரிணமிக்க முடியாது. பரபிரம்மமாகிய விஷ்ணுவை அண்டியே பிரகிருதி என்பது இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சாங்கிய பிரகிருதியோ ஸ்வதந்திர பிரகிருதி. சாங்கியத்தில் பிரகிருதி யாருக்கும் கட்டுப்படுவது அல்ல. புருஷனின் அனுபவத்திற்காக பிரகிருதி அவனை கட்டுப்படுத்துகிறாள். ஒரு கட்டத்தில் பிரகிருதியே புருஷனிடமிருந்து விலகுகிறது. இப்படி விலகுவதே மோட்சம். புருஷன் போதுமான அளவிற்கு நான் அனுபவம் பெற்றுவிட்டேன் என்றும், பிரகிருதி போதுமான அளவிற்கு புருஷனுக்கு அனுபவத்தை அளித்தாகிவிட்டது என்றும் எண்ணும் பொழுது மோட்சம் என்பது ஏற்படுகிறது என்பது சாங்கியத்தின் கருத்து. ஆகவே சாங்கியம் கூறும் புருஷன் பிரகிருதிக்கும் மத்வ சித்தாந்த புருஷோத்தமன் மற்றும் பிரகிருதிக்கும் பெரும் அளவில் வேறுபாடுகள் உள்ளன. சாங்கிய சித்தாந்தமும் மத்வ சித்தாந்தமும் ஒன்றல்ல என்று புரிந்து கொள்வோம். ஏன் புருஷன் இல்லாமல் பிரகிருதியால் தனித்து இயங்க முடியாதா என்பது சாங்கியத்தின் கேள்வி. ஜடம் தனியாக இயங்காதா? கன்றை கண்டவுடன் ஒரு மாட்டின் மடி தானாக பால் கறக்கிறதே.
நதிகள் ஓடுகின்றன, சூரியன் சுடுகிறது என்றெல்லாம் கேள்விப்படுகிறோமே, இவை ஜடங்களின் செயல்பாடுகள் தானே என்பது சாங்கியவாதம். ஆனால் நாம் நன்கு சிந்தித்து பார்த்தால், கன்று அருகில் வந்துவிட்டால் பால் தானாக சுரக்கும் என்றால் இறந்த மாடும் பால் சுரக்க வேண்டும் இல்லையா? ஆக மாடு பால் சுரக்கிறது என்றால் அதன் உள்ளே ஒரு சேத்தன வஸ்து, ஒரு கான்ஷியஸ் பீயிங் இருப்பதால் தான் அது நடக்கிறது என்பது வேதாந்திகளின் வாதம். மேலும் நதி ஓடுகிறது, சூரியன் சுடுகிறான் என்பதெல்லாம் உண்மையில் அந்த ஜட தத்துவங்களின் சுய செயல்கள் அல்ல, அவை அந்த ஜட தத்துவங்களின் அபிமானி தேவதைகளையே குறிக்கும் போன்றவை பிருகதாரண்யக உபனிஷத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே சாங்கியவாதமும் வேதாந்தவாதமும் வெவ்வேறு. அந்த வேதாந்தத்தை ஒட்டி இருக்கும் மத்வ சித்தாந்தமும் சாங்கியத்திலிருந்து வேறுபட்டதே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த வாதத்தில் சாங்கியம் வேதாந்தம் மற்றும் மத்வ சித்தாந்தத்திற்கு முன்பு அர்த்தமற்றதாக ஆகிவிடுகிறது. பிரகிருதி தத்துவம் பற்றி பேசுவதற்கு மேலும் பல விஷயங்கள் இருந்தாலும் நம் முக்கிய இலக்கு பஞ்சபேதம் மற்றும் தாரதமியம் என்பதால் இத்துடன் முடித்து கொள்கிறேன். இத்துடன் நித்யாநித்யம் என்ற ஜட தத்துவ பிரிவு நிறைவுறுகிறது. அடுத்த சில பகுதிகளில் அனித்திய தத்துவங்கள் பற்றி பார்த்துவிட்டு அத்துடன் தத்துவ சங்கியானத்தை முடித்துக்கொண்டு மேலும் பஞ்சபேதம் மற்றும் தாரதமியத்தை பற்றி ஆழ்ந்து சிந்திப்போம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். நன்றி. சர்வம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசார்ப்பணமஸ்து.